இனிய உறவுகளுக்கு காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை இரவு ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணி வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் பூரம் இரு இரவு பதினொன்று பதினொன்று மணி வரை, பின்பு உத்திரம். நாமயோகம் அதிகண்டம் காலை ஆறு பதிமூணு மணி வரை, பின்பு சுகர்மம். கரணம் கரசை இரவு ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் முழுவதும். வாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தெட்டு மணி வரை. பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பன்னிரெண்டு மணி. ராகு காலம் மதியம் பதினொன்று பத்து மணி முதல் பனிரெண்டு நாற்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று நாற்பது மணி முதல் ஐந்து பத்து மணி வரை. குளிகை காலம் காலை எட்டு பத்து மணி முதல் ஒன்பது நாற்பது மணி வரை. சிரார்த்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கணம் திருவோணம் இரண்டு, சூரியன் அவிட்டம் மூன்று, சந்திரன் பூரம் ரெண்டு, செவ்வாய் புனர்பூசம் இரண்டு, புதன் அவிட்டம் நான்கு, குரு ரோஹிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி மூன்று, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி மூலம் நான்கு.
குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், சந்திரன் சிம்மம், கேது கன்னி, மாந்தி தனுசு, லக்கினம் மகரம், சூரியன் புதன் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீன ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.